அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு சாரநாதனும் ஜாதகம். ஒரு ஜாதகத்தில் சாரநாதன் அப்படிங்கிற கிரகம் ரொம்ப வலிமையாக இருக்கணும். அது லக்னமாக இருக்கட்டும், எந்த அதிபதியாக இருக்கட்டும், ஒவ்வொரு அதிபதியுமே ஒவ்வொரு கிரகமுமே ஒரு நட்சத்திர சாரத்தில் இருக்கும். அந்த சாரநாதன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டாருன்னா எந்த கிரகம் அந்த சாரத்தில் இருக்கிறதோ நிச்சயமாக நல்ல பலன்களை தரும். பாதிக்கப்பட்ட சாரநாதன் ஜாதகருக்கு நன்மையான பலன்களை தரமாட்டார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சாரநாதன் வலிமையாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகத்தில் சிறப்பான பலன்கள் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ சாரநாதனுடைய வலிமை ரொம்ப முக்கியம். சாரநாதன் வலிமையாக இருந்தால் தான் அவர் தன்னுடைய பாவங்களை கண்டிப்பாக இயக்குவார், தான் இருக்கும் இடத்தையும் இயக்குவார். அப்போது சாரநாதன் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டியது ஒரு ஜாதகத்தில் முக்கியம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.